இப்னு ஹிப்பான்ல வருகிறது, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களோட முதல் மாப்பிள்ளை ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க மௌத்தா போன நேரம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தந்த மகளை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பொன் பேச போறாங்க. அபூபக்கர் சித்திக் சாரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பொன் பேச போறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட பேசி ஹஜ்ரத் உமர் சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மானே, ஏண்ட மகள் ஹப்ஸாட மாப்பிள்ளை மௌத்து, ஏண்ட மகளை நீங்க முடிச்சுக்கோங்க, இதற்கு கேவலமான வேலை இல்லது, வாப்ப போயிட்டு மகளை முடிச்சுக்கோ சொல்றீங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறேன், எனக்கு என்ன இப்ப முடிக்கிற ஐடியா இல்ல. கொஞ்சம் தூரம் போறாங்க, அபூபக்கர் வராங்க ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர், என் மகள் ஹப்ஸாட மாப்பிள்ளை மௌத்து, நீங்க முடிச்சுக்கோங்க என் மகள் ஹப்ஸாவை ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலி ஆமின்றோம் இல்ல இல்லன்றோம் இல்ல யோசிக்கிறோம் சொல்லுவோம் இல்ல, சும்மா போயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவோட மேல வந்ததை விட அபூபக்கர் மேல கோபம் வந்துச்சு ரலியல்லாஹு அன்ஹு. என்ன சொல்ல சொல்லணுமே, இவர் ஒன்றுமே சொல்லலையே. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க யோசிச்சு சொல்றேன் என்று, இவர் ஒன்றுமே சொல்லல போறாரு. அடுத்த நாள் மறுபடியும் உஸ்மான் கிட்ட போனாங்க ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, என்ன யோசிச்சீங்களா? ஓ யோசிச்சேன், எனக்கு என்ன இப்ப கல்யாணத்துல ஐடியா இல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நாள் போகல, ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போயிட்டு பொன் பேசி தன் மகளை முடிச்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட வராங்க. சஹாபாக்களை பாருங்க சகோதரர்கள், அல்லாஹ் சும்மா ரலியல்லாஹு அன்ஹு பட்டம் கொடுக்கல அவங்களுக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உமரே, நீங்க உங்களோட மகளை முடிச்சு கொண்ட முடிச்சு கொள்ள சொன்னீங்க எனக்கு முடிச்சு கொள்ள, அப்ப நான் ஒன்றும் சொல்லாம போனேனே, நல்லா சூடாவீங்க உங்களுக்கு என்னையோட. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கோவம் வராமையா ஈக்கி உஸ்மான் மேல வந்த கோவத்தோட உங்களோட வந்துச்சு ரலியல்லாஹு அன்ஹு. என்ன சார் சொல்லிட்டே போகணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உமரே, நான் ஏன் தெரியுமா ஒரு பதிலும் தரல, கொஞ்ச நாளைக்கு முந்தி நபி அலைஹிஸ்ஸலாம் எனக்கிட்ட சொல்லியிருந்த உங்களோட மகளை முடிக்கணும் என்று. அந்த இடத்துல நான் இல்ல இல்ல எனக்கு உங்களோட மகள் வானாம், நபிக்கு முடிக்கிற ஐடியா இருக்குன்னு சொன்னா நபியுடைய ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இது ஒரு பாவமா இது? சொல்லியிருந்தா உமர் ரலியல்லாஹு எப்படி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. உமரே, எனக்கு தெரியும் நபி அலைஹிஸ்ஸலாம் உங்களோட மகளை முடிக்கிற யோசனை இருந்துச்சு, அந்த இடத்துல எனக்கு உங்களோட மகள் வானா, நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு முடிக்கிற யோசனை இருக்குன்னு அவங்கள்ட்ட சொன்னால் நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய ரகசியத்தை நான் பப்ளிக் பண்ணிட்டேன். நாங்க பேசுற பேச்சு சகோதரர்களே, நாங்க பேசுற பேச்சு.